ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் நிறைய கோவில் இருக்குது. ஆனால் இந்த கோவில் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு கோவில். சிவனோட 64 உருவங்களில் ஒன்று தான் kalabahairavar. இந்த காலபைரவருக்கு பிரம்மாண்டமான ஒரு கோவில், அதுவும் நம்ம சென்னைக்கு பக்கத்திலே தான் இந்த கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலில் என்னெல்லாம் இருக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தாம்பரத்திலிருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டிலிருந்து 8 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணோம்னா இந்த கோவிலுக்கு நம்ம ஈஸியாக போயிடலாம். இந்த கோவில் இருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா திருவடி சூலத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட வெளி சைட் பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்கிங் இருக்குது, பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. அதால் கார் பார்க்கிங் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நிறைய கார் நம்ம நிறைய கார் வந்து பார்க் பண்ணுற அளவுக்கு இந்த ஃபெசிலிட்டி இருக்குது. பார்க்குறதுக்கே மிக பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த ஸ்ரீ மகா பைரவர் கோவிலை. மேலே இருந்து பார்க்குறப்ப ஸ்ரீ சக்கரம் போல தோற்றமளிக்கும். இந்த கோவில் காலையில் 7 மணிலிருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக எல்லா கோவிலில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு டிசைன் இல்லாமல் இந்த கோவிலோட ஆர்கிடெக்ட் டிசைனை வந்து பார்த்திங்கன்னா புதுமையாக இருக்கும். ஸோ அது வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே பிரம்மாண்ட கருமாரியம்மன் கோவில், thiruvadisoolam சிவன் கோவில், 108 திவ்யதேசம் பெருமாள் கோவில், இந்த 3 கோவிலுமே இந்த கோவிலுக்கு பக்கத்திலே தான் இருக்குது. நீங்கள் இந்த கோவிலுக்கு போகும்போது அந்தந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. அந்த கோவிலோட வீடியோவை ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருப்போம், அதையும் பாருங்கள். இந்த கோவிலோட எல்லா பகுதியுமே மிக துல்லியமாக ஆகம விதிப்படி கட்டியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் போகும்போது ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக சாமி கும்பிட்டு வரலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த கோவிலில் பாலகன் தோற்றத்தில் கஷேத்திர பாலபைரவர் காட்சி தராரு. இந்த கோவிலில் நடக்கிற உச்சிக்கால பூஜை நம் மனதை குளிரச் செய்யும். சிவனோட 64 உருவங்களில் ஒருவர் தான் kalabahairavar. பிரம்மாவோட தலைக்கணத்தை போக்க உருவாக்கப்பட்டவர் தான் இந்த bhairavar. பைரவரை காவல் தெய்வமாக தான் பார்க்குறாங்க. உலகத்தில் உள்ள எல்லா உயிர்கள் மற்றும் உடைமைகளை காக்கக்கூடியவர் தான் இந்த kalabahairavar. இந்த கோவிலோட கருவறை வட்ட வடிவில் 2 நிலைகளை கொண்டது. இந்த கோவிலோட கருவறையிலிருந்து வெளியேறும்போது முன்னாடி போகிறவங்களை நம்ம பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்த கோவிலோட கருவறையை அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலை நம்ம உள்ளே சுற்றி வரும்போது ரொம்பவே பிரகாசமாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. இந்த கோவிலுக்கு நீங்கள் மகேந்திரா சிட்டியிலிருந்தும் ஆட்டோவில் போகலாம். சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த bhairavar கோவில் நாகர்கோவிலைச் சேர்ந்த ஸ்ரீ பைரவ சித்தாந்த சுவாமிகளால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலோட உட்புறத்தை ஒரு சிவலிங்கம் போல வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட கருவறை 2 நிலைகளில் கட்டப்பட்டிருக்கு. மேல் மட்டத்தை 12 ஸ்டெப்பு மூலமாக ரீச் பண்ணலாம். இந்த 12 ஸ்டெப்புமே 12 ராசியை குறிக்கின்றது. இந்த படிகளில் ஏறுவது தோஷங்களிலிருந்து விடுபடும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். மேல் கருவறையில் வெளிப்படையான கண்ணாடி உரையில் bhairavar இருக்கார். அதாவது கருவறைக்கு கதவே இல்லைங்க, கதவு இல்லாமல் தான் இந்த மூலவர் இருக்கார்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோவிலோட கருவறையில் இருக்க படிக்கட்டை வேறு மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படின்னா, சாமி கும்பிட்டுட்டு நம்ம கருவறையை விட்டு வெளியே போகும்போது நம்ம முன்னாடி போகிறவங்களோட முதுகை நம்ம பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்த படிக்கட்டை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த கோவிலோட கருவறைக்கு கீழ்நிலையில் அஷ்டபைரவர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்த ரிஷிகள் கல் வடிவிலையும் சப்த கன்னிகள் பித்தளை விளக்கு வடிவிலையும் இருப்பாங்க. இந்த கோவிலில் பஞ்சமுக ஆஞ்சநேயர், பிரித்திங்ககிரி தேவி, சுப்பிரமணிய கடவுள், வள்ளி தேவியானை, ருத்ர விநாயகர், வைஷ்ணவி தேவி மற்றும் நாகருத்ர ஈஸ்வரர் ஆகியோர் தனிச்சன்னதிகளில் காட்சி தருகின்றனர். இந்த கோவிலோட தல விருட்சம் அரச மரம். இந்த மரத்துக்கு முன்னாடி ஒரு திரிசூலத்தை வச்சிருக்காங்க. முக்கியமான ஒன்று, இந்த கோவிலில் விளக்கு ஏற்றுறதையும் கற்பூரம் ஏற்றுறதையும் தடை பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பீஸ்ஃபுல்லான இந்த கோவிலுக்கு கட்டாயமாக குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.